இதுக்காக இறைவன் தேவையா? அல்லாஹ், இயேசுவே, பெருமாளே பணம் கொடுன்னு கேட்குமா? அது எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இறைவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இறைவன் வீடு வாசல் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. நோய் நொடியை தீர்ப்பதற்கு டாக்டரை கொடுத்துருக்காரு. வக்கீல் கேஸ் பார்ப்பதற்கு வக்கீலை கொடுத்திருக்காரு. நீதி சொல்ல நீதிமான கொடுத்திருக்காரு. ஆட்சி செய்வதற்கு அரசாங்கத்தை கொடுத்திருக்காரு. பாதுகாப்பதற்கு ராணுவத்தை கொடுத்திருக்காரு. பிறகு எதற்கு இறைவன் தேவை? எதற்கு இறைவன் தேவை? இறைவன் நம் அழிவில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் தேவை. அழிவில்லாத வாழ்க்கை. பிரம்ம பிரகாச கோடிகால கற்ப காலன நீ அழிவில்லாத முடிவில்லாத அழகு நன்மையோடு நோய் நொடியே இல்லாத நித்திய செல்வம் பெற்று வாழ்வதற்கு தான் மனிதன் வந்திருக்கான். எனக்கு பிறப்பில்ல, மறுபிறப்பு இல்ல, எனக்கு இறப்பும் இல்ல. அந்த எல்லை அடைந்ததில் ஒரு 50-100 பேரில் நான் ஒருவன். உங்களுக்கும் அந்த நித்தியம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழிவில்லாத மறுபிறப்பில்லாத எல்லா வேதங்களும் அதுதான் சொல்லுது. கந்த குரு கவசத்தை எடுத்து நீ கேட்டுப்பாரு. இஸ்லாத்துல வேதத்தை பாரு. தொழுகை எதுலன்னா வேதத்துல தொழுகை வேணும் எதுன்னு சொல்றாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவரது வேதத்தில் தியானமாக இருக்கின்ற மனிதன் பாக்கியவான். யாருனாலும் சர்ச்சு போற ஆள் இருக்கீங்களா? கர்த்தருடைய வேதத்தில் சொல்லு, அந்த வாசகத்தை சொல்லு எந்திரி. கர்த்தருடைய வேதத்தில்
சொல்றா கருத்தல் சொல்லு.
சொல்லு, மனப்பா அந்த வாசகத்தை சொல்லு. வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட தன் காலத்தின் கண் கனியை தந்து இலையுதிராய் இருக்கின்ற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப இறைவன் எதுக்கு தேவை? கர்த்தரோட வாழ்வதற்கு இறைவன் தேவை. நபிகள் நாயகம் சொன்னது போல இறைவன் நான் இறைவன் இல்ல, என் தந்தை தான் இறைவன் சொல்றாரு. அதே போன்ற இயேசு பிரானும் அதை தான் சொல்றாரு, என் தந்தை தான் இறைவன். இப்ப இறைவனாக வந்தவர்கள் இறை தூதர்களாக இருக்காங்க. அவர்கள் எல்லாம் இறை எதற்குனா மனிதர்களை, நம் மனுதான், மனுதான், நம்ம மனுஷன் இல்ல. மனு ஈசனா போவதும் மனு நீசனா போவதும் நம்ம கையில இருக்கு. ஆன்மீகம் என்றால் என்ன? இறைவனோட கூடி வாழ்வதற்கு ஆன்மீகம். நம்ம உள்ள காசுக்காக போய் இறைவா பரக்கத்தை கொடு, அள்ளி அள்ளி கொடு அப்படின்னா அல்லாஹ் பாப்பாரு. எனக்கு அழிவில்லா வாழ்க்கையை கொடு இறைவா, எனக்கு அழிவில், நான் சாகவே கூடாது, சாகாத வரத்தை கொடு அப்படின்னு கேட்டுப்பாரு. நீ யாருன்னு உனக்கு தெரியும். சரியா? ரொம்ப பேசிட்டோனோ?